திரு தங்க வரதராஜன், modi ஆதரவு சுனாமி அடிக்கல, modi வெறுப்பு சுனாமி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சுனாமியில அவங்களே மூழ்க போறாங்க. அதுதான் நாட்டு மக்களுடைய மனநிலை, நாட்டினுடைய நிலையா இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறது. அதான் உண்மையான கள நிலவரமா?
வணக்கம் திரு தமிழரசன்.
ம்
மரியாதைக்குரிய அண்ணன் ரவிக்குமார் அவர்களாக இருக்கலாம் சரி, அதுபோல congress கட்சியா இருக்கலாம் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலில் வந்து அவங்க தோத்துருவோம் நாங்க ஜெயிச்சிருக்கோம்னு எந்த தேர்தலில் சொல்லியிருக்காங்க நீங்க சொல்லுங்க.
ம் ம்
2014ல இருந்து எடுங்க. 2014ல நாங்க 180 இடங்கள் வருவோம்னு சொன்னாங்க. நாங்க வந்து 288ல தனி பெருமையானோட வந்தோம், வரலாற்று சாதனை படைச்சோம்.
ம் ம்
அதே போல 2019 பாத்தீங்கன்னா 3 மாநில தேர்தல் நாங்க தோத்த பிறகு, மத்திய பிரதேச ராஜா தோத்த பிறகு 190 இடங்கள் தான் எங்களுக்கு கிடைக்கும், எங்க கூட்டணிக்கு 220 தான் கிடைக்கும்னு சொன்னாங்க.
ம் ம்
அதனால நாங்க 303 இடங்கள் பாஜக வந்துச்சு, திருப்பி 353 கூட்டணி வந்துச்சு. நான் என்ன கேட்கிறேன்னா, இது அவர்களுடைய அந்த கட்சி அதை தான் சொல்ல முடியும்.
ம்
நீ அவர்கள்ட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆனா பாஜக பேசுவதோ, நரேந்திர modi பேசுவதோ, அமித்ஷா அவர்கள்
ம். இல்ல, ஆனா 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 அதுல ஒரு ரீசனோட சொல்றாங்கல்ல, ஒண்ணும் இல்ல. இப்ப பிரதமர் நரேந்திர modi, modi க்கு கேரண்டி இல்ல விக்ஷித் பாரத் இல்ல சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு அவர் சொன்ன அந்த முழக்கங்களுக்கு ஏற்ப நாட்டின் வளர்ச்சி திட்டங்களையோ இல்ல அவர் செய்த 10 ஆண்டு சாதனைகளையோ சொல்லியிருந்தா கூட எதிர்க்கட்சிகள் இந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. அதை விட்டுவிட்டு இஸ்லாமியர்கள் குறித்தோ ராமரை பத்தியோ அதிகமா பேசிக்கிட்டே இருக்கும்போது தோல்வி பயத்தினால இப்படி பேசுறாங்க, மக்கள் வெறுப்பை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அவங்க சொல்லும் போது அதையே நம்பக்கூடாது, ஏன் நம்ப முடியாது?
அதாவது ரெண்டு விஷயம் தமிழரசன், நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம்
அதாவதுங்க, நாங்க வந்து இந்த 11வது பொருளாதார இடத்துல இருந்த பொருள் இந்தியாவை இன்னைக்கு 5வது கொண்டு வந்திருக்கோம் பேசிட்டு இருக்கோம்.
ம்
நீங்க பிரதமருடைய ஒரு மணி நேர பேச்சுல 40 நிமிடம் அவருடைய பேச்சுல வந்து இதை தான் பேசிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நான் வந்து இன்னைக்கு நான் அடுத்த 2025க்குள்ள 5 ட்ரில்லியன் டாலரோட இந்தியாவை 3வது பொருளாதார இடத்தை கொண்டு வரும்னு பேசுறாரு.
ம்
அது மாத்திரம் கிடையாது, எவ்வளவு அதாவது நான் சொல்லிட்டே போலாம், எத்தனை கோடி பேருக்கு கேஸ் கொடுத்துருக்கேன், எத்தனை பேருக்கு கோடி வீடு கட்டி கொடுத்துருக்கேன், எத்தனை கழிப்பறை எத்தனை கோடி கட்டி கொடுத்துருக்கேன், இதெல்லாம் எதிர்கட்சிகள் பேசுறாங்க, எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கார்.
சரி. ம் ம் ம்
இவர்கள் பேசுறது நீங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, ஏங்க நீங்க வந்து எந்த இடத்துல அதை மதத்தை பேசினாங்க?
ம்
நீங்க வந்து ராமராலயம் என்பது நீண்ட கால கனவு. நீங்க ராமாலயத்துக்கு போன congress ராதிகா ரேகாவை அதை congress எந்த அளவுக்கு அவமதிச்சதுன்னு கேள்வி பாருங்க.
சரி. ம்
நம்ம வெளியில வந்து எவ்வளவு என்ன சொன்னாங்க, ராமராலயத்து சென்றதுனால என்ன congress கடுமையாக என்ன துன்புறுத்திருச்சு சொன்னாங்க.
ம்
இந்த இடத்துல தாங்க நாங்க சொல்றோம், இது போல நீங்க இது போன்ற ராமரை நீங்க வந்து வெறுத்தீங்களா இல்லையா?
ம்
அது மாத்திரம் கிடையாது, வெறுக்கிறீங்க நீங்க.
ம் ம் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு சிலர் சொல்ற தகவலை நம்புவீங்க.
நீங்க இல்ல இல்ல சார், இல்ல சார்,
இப்ப ராகுல் காந்தி உள்ளிட்ட எல்லாருமே சொல்றாங்க, ராமர் மேல எங்களுக்கு எந்த வெறுப்பும் இல்லை, ராமர் கோயிலுக்கு நிச்சயமா நாங்க போவோம், வழிபடுவோம், ராமரை அரசியலுக்காக பாஜக பயன்படுத்துவதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க.
இல்ல சார், சார்
அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அவங்க மேல ராம பக்தர்களை இன்னைக்கு எதுக்கு இந்த ஆர்குமெண்ட் எதுக்கு வருது?
திரு திரு tamil
யோகி ஆதித்யநாத் இல்ல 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 முடிச்சிடறேன்.
இல்ல தமிழரசன்
யோகி ஆதித்யநாத் குஜராத் மாடலை தாண்டி ஊபி மாடலை உருவாக்கி விட்டார், திராவிட மாடலை விட பெரிய மாடலா அது இருக்குது, அதைத்தான் ஃபாலோ பண்ணணும்னு பாஜக தலைவர்கள் தமிழ்நாட்டில் பேசுறாங்க, பார்க்குறோம். அப்ப அவர் அந்த மாடலை முன்னிறுத்தி பேசலாம், பிரதமர் அவர் செய்திருக்கக்கூடிய விக்சித் பாரத் மாடலை முன்னிறுத்தி பேசலாம். எதுக்கு ராமரை நேசிப்பவர்கள் வெர்சஸ் ராமரை வெறுப்பவர்கள், இது என்ன ஆர்குமெண்ட்? இது எதுக்கு பேசணும்?
ஏங்க இது உண்மைதானங்க. நீங்க வந்து ராமர் சேது பால வழக்குல உச்ச நீதிமன்ற தாக்குற அபிடவிட்ல ராமர் கற்பனை கதாபாத்திரம் சொன்னது காங்கிரஸுங்க. அப்ப ராமர் மீது நம்பிக்கை கிடையாது. நான் என்ன சொல்றேன், நாங்க இன்றைக்கு சொல்றேங்க, நரேந்திர மோடி அதான் சொல்றாரு. நீ இந்த பெரும்பாலான இந்த உலக நாட்டில் உள்ள இந்து மக்களுடைய நீண்ட கால கனவு நீதிமன்ற வாயிலாக, குறிப்பா என்ன சொல்லிடுறேனே, 3 முறையாக அங்க அயோத்தியில பாபர் ஆலயம் அமையணும்னு போராடிய அன்சாரி குடும்பம் கூட நீதிமன்ற தேர்வு வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுதாங்க உண்மையான மதசார்பின்மை. இன்னைக்கு ராகுல் காந்தி மட்டும் பேசுறது என்ன அர்த்தம்? நான் இன்னைக்கு சொல்றேங்க, நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு ராமராலயம் அந்த பிரதிஷ்டையும் கலந்துக்கிட்டார். நாளைக்கு 5 ஏக்கர் அங்க நீதிமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட பாபருக்கு சுந்தரமான கட்டிடத்துக்கு அழைத்தால் அங்கேயும் செல்வார். இதுதான் எங்க நிலைப்பாடு, இதுதான் உண்மையான மதசார்பின்மை.
சரி, ரைட் ரைட், ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்க என்ன சொல்றோம், நீங்க இன்னொரு கருத்து சொல்லி நீங்க என்ன பண்ணீங்கன்னா, அங்க யாங்க பேசுறேன் பேசுறேன்னு கேக்குறீங்க. இந்த இடத்துல நாங்க பதிவு பண்ணி தான் ஆகணும். நீங்க பாகிஸ்தான்ல உள்ள முன்னாள் அமைச்சர் பத்தி பேசினார்னா நாங்க பதில் சொல்லி தான் ஆகணும். நீங்க ஃபருக் அப்துல்லா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வளையல் அணிஞ்சிருக்காங்களா பாகிஸ்தானியர்கள், பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள்னு சொன்னா அதுக்கு பிரதமர் பதில் சாட்டி தான் ஆகணும். உள்துறை அமைச்சராக இருக்கணும், யோகியா இருக்கலாம். நீங்க நாங்க அணுகுண்டு வச்சிருக்க பாகிஸ்தான் மணிசங்கர் ஐயர் சொல்றாரு, பயமுச்சுறாரு. நாங்க பாஜக பயப்படாது, இந்த நாட்டு மக்களை பயப்படுத்த ஒரு விட மாட்டோம். அதனாலதான் யோகி சொல்றாரு, நாங்க என்ன அணுகுண்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கோம் இருக்காரு. அப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்லிதான் ஆகணும். எந்த இடத்துல யார் பேசுறாங்களோ
அதுக்கு சொல்லுங்க, பரவாயில்ல. எதுக்கு இஸ்லாமியர்கள் குறித்தோ மறுபடியும் ராமர்லாம் எதுக்கு இந்த இடத்துல எடுத்துட்டு வந்து பேச வேண்டிய அவசியம் எங்க வருது தேர்தல் களத்துல அப்படிங்கிறதான் விஷயம்.
நீங்க
ஒன்றும் இல்லைங்க, சரி விட்டுருங்க.
அதுதானே சொல்றேன், எதிர்கட்சி
நான் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கே வரேன். இது நம்ம நிறையாவும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ பட்டியல் போடுறீங்கல்ல, தங்க வரதராஜன் இவ்வளோ பட்டியல் போடுறாரு, பல பாஜக நிர்வாகிகள் பட்டியல் போடுறீங்க. ஒரு பொது விவாதத்துக்கு அழைக்கிறாங்க, அந்த ஒரு விவாதத்துல ஏன் கலந்துக்கிறதுக்கு பிரதமருக்கு இவ்வளோ ஒரு தயக்கம்? பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லைன்னு ஒரு ஆர்குமெண்ட் வருது, ஓகே.
சார் சார்
ஒரு அமெரிக்கா மாதிரி பல மேலை நாடுகளில் இருக்கிற மாதிரி, மேற்குலக நாடுகளில் இருக்கிற மாதிரி இங்கே ஒரு பொது விவாதத்துக்கு அழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்களே, அது ஏன் பாஜக மறுத்துக்கிட்டே இருக்கு?
வந்துடுறது. அதாவது 26 முறை இந்த ரீசன்ல மட்டும் பத்திரிகையாளர் சந்திருப்பாருங்க, பிரதமர் சந்திச்சிருப்பார், பார்த்திருப்பீங்க.
எப்ப என்னது எத்தனை தடவை
நான் என்ன கேட்கிறேன், இரு வரேன் சார், 26 முறை பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கார். பல பல தொலைக்காட்சிகளுக்கு பல பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்திருப்பார், நீங்க பார்த்திருக்கலாம். ஒண்ணு நான் என்ன கேட்கிறேன் சார், இல்ல
பிரதமர் சமீபத்துல பேட்டி கூட இல்ல நான் சொல்லிடுறேன் இருங்க. அது எப்படி நடக்கும்னா, நாடாளுமன்ற திறப்பு அன்னைக்கு பிரதமர் நாடாளுமன்ற வளாகத்துல பத்திரிகையாளர்களை சந்திப்பார். இது இந்த 10 ஆண்டுகள் நடக்கும். அதை கடந்து ஒவ்வொரு தொலைக்காட்சிக்கும் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் அவர் பேட்டி கொடுப்பார், சிறப்பு நேர்காணலாக கொடுப்பார். பத்திரிகையாளர்களை நேருக்கு நேர் சந்தித்து எதிர்கேள்வி அவர்கள் கேட்கக்கூடிய உரையாடல் மாதிரியான பத்திரிகையாளர் சந்திப்பை அவர் நடத்தியிருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி.
அதாவது மத்தவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் நிறைவேற்றணும்னு கட்டாயம் கிடையாது.
மத்தவங்க எதிர்பார்க்கறது இல்லைங்க, இது ஜனநாயகத்துல இருக்கிறதானங்க.
எங்களுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் ஒரு சார் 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 ஒரு நீங்க கேள்வி கேட்டுட்டா பதில் சொல்லணும்ல.
என்ன தங்க வரதராஜன்?
அதாவது எங்க செய்தி தொடர்பாளர் இருக்காங்க, பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் இருக்காங்க, அந்தந்த துறைக்கான அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாட்டு எதுல என்ன நடக்குதோ அதை நாங்க நோக்கி போயிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன கேக்குறீங்க, ராகுல் காந்தியோட வாதம் நடத்து சார். ராகுல் காந்தி இந்திய கூட்டணி பிரதமர் வேட்பாளரா, இல்ல congress கட்சியுடைய தலைவரா, இல்ல எதிர்கட்சி தலைவரா? அவர் வந்து ஒரு மார்க்கெட் வேணுங்கிறதுக்காக அவர் வந்து modi இருப்பாரா? நாங்க எங்க பிக்ஸ் பண்ணிட்டோம் சார். நாங்க ஆள எங்களுடைய அபினவ் என்ற எங்களுடைய இளைஞரணி சார்ந்த ஒரு நிர்வாகியை ராகுல் காந்திக்கு எங்களுடைய தேசிய சூரிய இளைஞரணி தலைவர் முடிவு பண்ணிட்டார். அவரோட வந்து வாதம் நடத்திட்டோம், அவர்கிட்ட அவர் இது பண்ணிட்டோம். அதனால இவருக்கு அவருக்கு மார்க்கெட்டுக்கு ஏத்திக்கணுங்கிறதுக்காக modi விட்டு வந்து பேசுறது வந்து
சரி, அது அமித்ஷாக்கு தெரியாதா? 3 நாளைக்கு முன்னாடி அவர் பேசும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது மோடிக்கும் ராகுலுக்குமான யுத்தம், ஜிகாத்துக்கும் முன்னேற்றத்திற்கும் இடையுமான யுத்தம் அப்படின்னு அவர் தெளிவா பேசியிருக்கிறார். மோடிக்கும் ராகுலுக்குமான யுத்தம்னு பேசியிருக்கிறார்ல.
சார்
அப்ப அமித்ஷாவே ஈக்குவலா பண்ணிட்டார்ல.
அதான்
அப்ப அமித்ஷா எதுக்கு ராகுலுக்கு மார்க்கெட்டிங் கொடுக்குறாருன்னு சொல்லுவீங்களா?
சார், சில மாநிலங்கள்ல நீங்க வந்து அங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்றீங்க ராகுல் காந்தி தான் பிரதமரா வருவார்னு. சில மாநிலங்கள், எல்லா மாநிலங்களும் கிடையாது. அப்ப சில மாநிலங்கள் ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர்னு ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா அவர் தகுதி ஒப்பிட்டு பாத்துங்க, இப்ப மோடியா ராகுலான்னு ஒப்பிட்டு பாருன்னு பேசுற மாதிரி இருக்கும். அதனால இப்படி ஒரே மாதிரி கப்பிடணும். சில மாநிலங்கள்ல பேசுறப்பதான் அதை நாங்க சொல்றோம், எல்லா மாநிலங்களும் சொல்லல.
அதனால பொதுவாதம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்க.
பொதுவாக தேவையில்லை. சில மாநிலங்கள் ராகுல் காந்தி தான் ப்ரொஜெக்ட் ஹைலைட்டா பண்றப்ப நாங்க இந்த விஷயத்தை நாங்க பேசுறோம்.
ரைட்.
ஆமா, அதாவது இன்றைக்கு அப்பாஸ் அவர்கள் இவ்வளவு இதா பேசுறாருன்னு சொன்னா, அதே போல பல எதிர்கட்சி தலைவர்கள் modi ஒரு நாட்டினுடைய பிரதமர் மீது, உலகம் தலைவர் மீது கடுமையான விமர்சனம் வைக்க முடியுது என்று சொன்னால், உங்களை இந்திரா காந்தி போல இல்லாம ஜனநாயகம் எப்படி நடத்துறாரு பாத்தீங்களா, அதுதாங்க ஜனநாயகம்.
ம் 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 ம்
அவர் சர்வாதிகாரம் என்று சொல்றதை நீங்க பின் திரும்ப பெறணும்னு என்னோட கருத்து. நான் என்ன கேட்கிறேன், இதே போல பேசுறப்ப தூக்கி உள்ள வச்சது இந்திரா காந்தி.
ம் ம் ம்
நான் இந்திரா காந்தி இருந்து பேசிருப்பீங்களா நீங்க?
ம்
இந்திரா காந்தி போல எமர்ஜென்சி அமல்படுத்தியிருந்தாருன்னா உங்களுக்கு அருமை தெரியும்.
அது 75ஓட முடிஞ்சிருச்சு இல்லைங்க.
இன்னைக்கு முழுக்க முழுக்க ஜனநாயகத்தை இல்ல சார், இது வேற சார் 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 அதுதான் சார் ஜனநாயகத்தை பத்தி காங்கிரஸோ இது போன்ற நபர்களோ பேசுறதுக்கு எந்த வித யோகியதை கிடையாதுன்னு சொல்ல வரேன்.
அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி பார்த்தாச்சு, மன்மோகன் சிங் எல்லாம் பார்த்தாச்சு, நரசிம்மராவை பார்த்தாச்சு. ம்
முழுக்க முழுக்க ஜனநாயக நாட்டு நடக்கிறீங்க.
ம்
எல்லாம் யார் ரோட்ல போற கூட modi விமர்சனம் பண்றதுன்னா அதுதாங்க ஜனநாயகம். ஒண்ணு. இப்ப சகோதரர் சொன்னார் இடஒதுக்கீடு பத்தி.
ம் ம்
சார், இடஒதுக்கீடை பத்தி என்னைக்கு ராகுல் காந்தி மத்திய பிரதேச, ராஜஸ்தான், சத்தீஸ்கர் ஆரம்பிச்சது அங்கதான் சார்.
ம்
அங்கேயே ஏன்னா congress கட்சி எப்பயுமே இடஒதுக்கீடு ஆரம்ப காலகட்டத்தில் எதிர்த்த கட்சி congress.
ம்
அதனால அவருடைய அவர் நம்ப மாட்டாங்க. அதனால தோக்கடிச்சாங்க மக்கள்.
ம்
அன்னைக்கு சமட்டி. அது நீங்க வேணா ஹிந்துல ராம் அவர்கள் எழுதியிருப்பார், கட்டுரை படிங்க.
ம் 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 ம்
இது வந்து எந்த அளவுக்கு ராகுல் காந்திக்கு பின்னடைவு ஏற்படுத்திருக்கு. அதனால உங்க போலி இடஒதுக்கீடெல்லாம் எடுபடாது. நீங்க அப்படி நடத்தினா கர்நாடகாவில எடுத்த சர்வே நீ நடைமுறைப்படுத்திருக்கணுமே, நீ காணாம இருக்கிறீங்களே.
ம் ம் ம்
அதனால உங்களுக்கு இடஒதுக்கீடு மீது அக்கறை கிடையாது. உங்களுக்கு வாக்கு வரணும், இந்து மதத்தை பிளக்கணும், அதுதான் நோக்கம், தோற்கடிக்கப்படுது.
ம்.
இன்னொரு சொல்றாரு இப்ப
இந்து மதத்தை பிளக்கிறதுன்னு எப்படிங்க இங்க வருது? ஒண்ணும் இல்லைங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு. இப்ப ராகுல் காந்தியே சொல்றாரு, இந்தியாவின் ஆன்மாவை எக்ஸ்ரே எடுக்கிறோம், அதுல யார் யாருக்கெல்லாம் அதிகாரம் போகணும், எந்த பக்கம்லாம் சமநிலைத்தன்மை இல்லையோ அங்க நாங்க சமப்படுத்தணும்னு நினைக்கிறோங்கிறாங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே. இதை ஏன் வந்து ஒரு கலவரமாவோ இந்துக்களை பிளவுபடுத்துறாங்க அப்படின்னே பாஜக அணுகுது? இதுல எங்க அந்த லாஜிக் இருக்கு?
எப்படி வேணாலும் congress சொல்லலாம். இப்ப அண்ணன் போபனா கூட சொன்னார், எப்பயுமே congress இந்த தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன்.
ம்
இது இப்ப இல்ல, 2019லயும் congress தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன் நான் சிதம்பரம் சொல்லிட்டார்.
ம் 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 ம்
அதே போல இப்ப சொல்லியிருக்கிறார். நீங்க கதாநாயகன் பார்க்கல சார், மக்கள்கிட்ட இது வில்லனா தான் மக்கள் பாக்குறாங்க.
ம்
அதனால ஒரு விஷயம் நீங்க அடுத்தடுத்த சில விஷயங்கள் சார், பாகிஸ்தான் விஷயத்துல சார் இதெல்லாம் ரொம்ப பேசுறது. நாட்டை வந்து சார் இந்த உலக அரங்குல நரேந்திர மோடியுடைய சாணக்கியத்தனத்தால மிகப்பெரிய ராஜதந்திர உறவால இன்னைக்கு பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி வச்சிருக்காரு சார். சீனா மட்டும்தான் ஆதரவு, அதுக்கு அடுத்தது பாகிஸ்தானுக்கு ஆதரவுன்னு சொன்னால் congress கட்சி மட்டும்தான் ஆதரவு.
ம்
அதனாலதான் சொல்றேன், நீங்க வந்து இங்க வந்து நீங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறீங்க. இதெல்லாம் மக்கள் நாங்க அம்பலப்படுத்தி தானே ஆகணும். அதை எப்படி நாங்க வேடிக்கை பார்த்திருக்க முடியும்?
ம் ம் ம்
அதனால இன்றைக்கு சொல்றேன் சார், 62 நாடு இன்னைக்கு பல பகுதிகள் போனதை இன்னைக்கு வந்து congress வந்து modi மீது சுமத்தது பழிய.
ம் ம்.
1959 62
என்னங்க நீங்க வாஜ்பாய் ஆண்டிருக்காரு, 10 வருஷம் உலகின் வலிமையான பிரதமர் ஆண்டிருக்காரு, மறுபடியும் 62 இந்தியா சீனா வார் தான் இன்னைக்கு சீனாவோட பிரச்சனை காரணம். நேரு காலத்துக்கு போறீங்க. இன்னும் எவ்வளவு நாள் தான் நேரு தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்?
படிச்ச நீங்க வேணா பாருங்க, ஒரு விஷயம் இங்க பாருங்க, இன்னைக்கு வந்து சச்சா பள்ளத்தாக்கு இது வந்து பாத்தீங்கன்னா 59ல வந்து நேரு காலத்துலதான் அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல வந்து போனுச்சு கொடுத்தாரு. நீங்க அது மாத்திரம் வச்சுக்க, இங்க பாருங்க.
ம்.